நான்காவது நாளாக இன்று மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் பலி எண்ணிக்கை முன்னூற்று நாற்பதையும் கடந்துள்ளது. இன்னும் இருநூறு பேரின் நிலை என்னவென்றே தெரியவில்லை. பேரிடர் மீட்புக் குழுவினர், இராணுவத்தினர், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் என அனைவரும் மீட்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சூழலில்தான் எட்டாம் வகுப்பு பள்ளி மாணவி ஏற்கனவே இந்த சம்பவம் குறித்து கதை ஒன்று எழுதியுள்ளது தொடர்பான செய்திகள் வெளிவந்துள்ளது. இதை அதிர்ச்சி என்பதா ஆச்சரியம் என்பதா என்று விவரிக்க முடியாத நிலை. பள்ளி மாணவியின் கதையில் கேரளாவின் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் கிட்டத்தட்ட முன்னூறு பேர் இறந்தார்கள் என்றும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தது பற்றி எழுதப்பட்டுள்ளது. மழை பெய்தால் நிலச்சரிவுகள் அருவியை தாக்கும், மனித உயிர்கள் உட்பட அவர்களின் பாதையில் உள்ள அனைத்தும் அது மூழ்கடிக்கும் என்றும் அந்த எட்டாம் வகுப்பு மாணவி கடந்த ஆண்டு தனது பள்ளி இதழில் எழுதிய கதையில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வருடம் கழித்து அம்மாணவி நகரமான சூரல்மலை தரைமட்டமாக்கியது. மேலும் அவரது பள்ளி சூரமலா வெள்ளர்மலையில் உள்ள அரசு தொழிற்கல்வி மேல்நிலைப் பள்ளி முற்றிலும் இடர்பாடுகளுக்குள் புதைந்துள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.